Da da da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ரீசெண்டா விஜய் சேதுபதியோட சேர்ந்து Maharaja அப்படின்ற படத்துல நடிச்சவங்க தான் ஆக்ட்ரஸ் Mamta Mohandas. மறுபடியுமே இப்போ ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத பத்தி தான் அவங்களுடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணிருக்காங்க. இதனால ஃபேன்ஸ் எல்லாருமே மறுபடியுமே ஷாக் ஆகியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆக்ட்ரஸ் Mamta Mohandas மாலிவுட்ல பயங்கர ஃபேமான ஒரு ஆக்ட்ரஸ், லீடிங் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லலாம். மம்தா நடிச்ச எல்லா படங்களுமே லிட்ரலி ஹிட் தான். மம்தா தமிழ்ல சிலப்பதிகாரம், அதுக்கப்புறமா இப்போ Maharaja அப்படின்ற படத்துலயுமே அவங்க நடிச்சிருந்திருக்காங்க. இதனால ஆக்ட்ரஸ் மம்தா சோஷியல் மீடியால பயங்கர ஆக்டிவாகவும் இருக்காங்க. அப்படிதான் அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்துல தனக்கு வந்து வைட்டலிகோ அப்படின்ற இந்த ஒரு நோய் இருக்கு அப்படின்னும் அவங்களுடைய ஒரு கையை தான் அவங்க ஷோ ஆஃப் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த கைகளில் அவங்களோட கைக்கு இடையில நிறைய சாக்லேட் சாக்லேட் கலர்ல தான் இருக்கிற நிறைய ஸ்பாட்ஸ் வந்து பார்க்க முடியுது. இதனால ஃபேன்ஸ் எல்லாருமே அதிர்ச்சியாகி என்னாச்சு மம்தா அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வந்த நிலையில தான் வந்து வைட்டலிகோ அப்படின்ற இந்த நோயால பாதிக்கப்பட்டிருந்திருக்கேன் அப்படின்னும், ஆனா இதை ஷோ பண்றதுக்கு எனக்கு எந்தவித கூச்சமுமே கிடையாது, we have to be bold அப்படின்னு சொல்லிட்டு தான் மம்தா வேர்ல்டு வைட்டலிகோ டேல மென்ஷன் பண்ணிருந்திருக்காங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல. ஆக்ட்ரஸ் மம்தா ஆல்ரெடி கேன்சர்னால 2 வாட்டி பாதிக்கப்பட்டிருந்திருக்காங்க அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது தான். அண்ட் மோர் ஓவர் தனக்கு ஏற்பட்ட இந்த ஒரு விஷயம் யார்கிட்டயுமே பரவக்கூடியதல்ல, யாருக்கும் பரவாது அப்படின்றதையுமே ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து ஆக்ட்ரஸ் நிவேதா பெத்துராஜ் இருக்காங்க இல்லையா, அவங்க ரீசெண்டா நடந்த ஒரு இன்டர்வியூல நான் ஒரு டாக்டர் கிட்ட போய் எனக்கு ஒரு விஷயம் கேட்ட போது அந்த டாக்டர் என்னை பார்த்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றதையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நிவேதா பெத்துராஜ் பிளாஸ்டிக் Surgery பண்ற ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு தனக்கு வந்து பிளம் லிப்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்காங்களா. அதுக்கு அந்த டாக்டர் உன்னை கொன்னுடுவேன் பாத்துக்கோ, உனக்கு ஏற்கனவே லிப்ஸ் நல்லா தான் இருக்கு, நல்லா போல்டா தான் இருக்கு அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. நீ நேச்சுரல் பியூட்டி தான் அப்படின்றதையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்களாம். ஸோ இதை பத்தி தான் நிவேதா பெத்துராஜ் ரொம்ப ஃபன்னி ஸ்டேட்மெண்ட்ல ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அப்படி பார்த்தா பாலிவுட் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே ஆஸ் அ செலிபிரிட்டியா ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பிளாஸ்டிக் Surgery பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்க இப்போ அழகா ஸ்கிரீன்ல தெரியுறாங்க அப்படின்னு. ஆனா நம்ம ஒரு நடிகைகளான நித்யா மேனன், சாய் பல்லவி எல்லாருமே ஏன் இப்படி அழகா இருக்காங்க நேச்சுரலாவே அப்படின்றது தான் எனக்கு தெரியல. ஆனா அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பீப்புள் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணிருந்திருக்காங்க. இவங்களை தொடர்ந்து சோஷியல் மீடியால தான் அழுகிற மாதிரி போஸ்ட் போட்டிருந்த ஒரு நடிகையை எல்லாருமே ரொம்ப பேடா விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்ட்ரஸ் பாயல் கோஷ் அப்படின்றவங்க இந்தியா ரீசெண்டா வேர்ல்ட் கப்ல வின் பண்ணதை நினைச்சு அவங்க அழுதுகிட்டே சோஷியல் மீடியால ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணிருந்திருக்காங்க.
அது அவங்களுடைய சந்தோஷத்தின் வெளிப்பாடு அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணிருந்திருக்காங்க. ஃபைனலி இந்தியா ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இந்த போஸ்ட் ஷேர் பண்ண உடனே நிறைய பேடான கமெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ். எப்பா ஏன் இந்த அளவுக்கு டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க? இந்தியன் கிரிக்கெட் டீமுடைய கேப்டனான ரோஹித் சர்மாவே ஜெயிச்சதுக்கு இவ்ளோ டிராமா கிரியேட் பண்ணிருந்திருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நெட்டிசன்ஸ் பல பேருமே விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பாயல் கோஷ் கெட்ட வார்த்தையில ரிப்ளை பண்ணிருந்திருக்காங்க. உங்க எல்லாருக்குமே நாடு பற்றி கிடையாதா? நாட்டை பத்தி பெருமையா நினைச்சுதான் ஆனந்த கண்ணீர் வடிச்சிருந்தேன், ஆனா அதையுமே டிராமா அப்படின்னு சொல்றீங்களே, எந்த அளவுக்கு சீப்பான மென்டாலிட்டியோட நீங்க எல்லாம் இருக்கீங்க அப்படின்னு ரிப்ளை கொடுத்திருந்திருக்காங்க. இதையுமே பல பேரும் ட்ரோல் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ். ஏன்னா அவங்க இரிட்டேட் பண்ற மாதிரி தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணிருந்திருக்காங்க. இவங்களை தொடர்ந்து ஆக்டர் நவாசுதீன் சித்திக் இருக்கார் இல்லையா, அதான் பேட்டு படத்துல நடிச்சிருந்திருப்பாரு வில்லனா. அவர் ரீசெண்டா ஷேர் பண்ண ஒரு போஸ்ட் தான் இப்போ எல்லாரையுமே குழப்பத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. நவாசுதீன் அண்ட் ஆலியா ரெண்டு பேருமே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு பசங்களுமே இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அபிஷியலாவே டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு காரணம் இருந்திருக்கு. அதே மாதிரி ஆலியா வந்து தன்னை நவாசுதீன் எப்பவுமே அடிச்சு துன்புறுத்துறாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க, அதுக்கு நவாசுதீன் வந்து எப்பவுமே ஆலியா என்னோட பணத்துக்கு மட்டும்தான் ஆசைப்படுறாங்க, என்னோட பணத்தை எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே மாறி மாறி இப்படி அக்யூசேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல டிவோர்ஸுமே வாங்கி அஃபிஷியலா பிரிஞ்சுட்டாங்க. கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறமா இப்போ தங்களுடைய குழந்தைங்களுக்காக நம்ம ரெண்டு பேருமே ஒன்னாதான் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைச்சுக்கிட்டு நவாசுதீனும் ஆலியாவும் சேர்ந்துதான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மறுபடியுமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது கூட சொல்லலாம். பட் இப்போ நவாசுதீன் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்துல ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிருந்திருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் டோட்டலா மாறி போயிடுச்சு, தயவு செஞ்சு நீங்க யாரையாச்சும் லவ் பண்றீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா போகுது அப்படின்னா அவங்கள நீங்க கல்யாணம் பண்ணிக்காதீங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லாமே சேஞ்ச் ஆகிடுது அப்படின்றது தான் நவாசுதீன் சித்திக் வந்து ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. இதனால மறுபடியும் நவாசுதீனுக்கும் ஆலியாக்குள்ளேயும் ஏதோ பிரச்சனை போல அப்படின்றது தான் நெட்டிசன்ஸ் எல்லாருமே மென்ஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் எல்லாத்தையுமே நம்ம பொறுத்து இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.